தமிழகத்துக்கு வந்து இங்க காலடி வைக்கிறதுக்கு நான் ரொம்ப யோசிச்சேன். என்னண்டா என்னை தனியே அனுப்புறதுக்கு நிறைய பேர் பயந்தாங்க. அக்கா, தமிழ் தெரிஞ்சா எங்கட நாட்டுல சிஎம்ஏ ஆகலாம், உங்களுக்கு தெரிஞ்ச தமிழுக்கு நீங்க வாங்க. நாங்க கொஞ்சம் இழுத்து பேசுறோம்ங்கிறதுக்கு
தமிழ் பேசுகிற நாங்களே மிகச் சரளமாக சிங்களமும் பேசுவோம்.
சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா தேன் தான் அது நான் தானு சொல்லாது. சிறுசா இருந்தா அதுக்கு மரியாதை கூட தான். வெட்டின வெட்டின மாதிரி நாங்க பேசுறதால தான் உச்சரிப்புகள் தெளிவா இருக்கிறதால ஒருவேளை
சிங்களத்துக்கும் தமிழுக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்கு. எப்படின்னா சிங்களத்துல பிரச்சனைய அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல பிரச்சனை என்று சொல்லுவோம்.
இப்ப நீங்க 1 1 2 3 நாங்க 3.
ஆம்ங்கிறதுக்கு ஓம் அப்படிங்கிற மாதிரி ஓம் ஓமம்னு சொல்றாங்க. சைவ மதத்தினுடைய ஒரு தாக்கமா சைவ மந்திரங்கள் வந்து ஓம் அப்படி.
இதை இன்னும் நாங்க பின்தங்கியே இருக்கிறோம் என்றது இதனுடைய அர்த்தம்.
பண்டோரா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர்கள். தமிழ் நம்ம ஊர்லயே வந்து ஊருக்கு ஊர் மாறுபடும். கோயம்புத்தூர்ல ஒரு தமிழ் பேசுவாங்க, மதுரையில ஒரு தமிழ் பேசுவாங்க, திருநெல்வேலியில ஒரு தமிழ் பேசுவாங்க. ஆனா இவங்க பேசுற தமிழுக்கும் தமிழ்நாட்டுல நம்ம பேசக்கூடிய தமிழுக்கும் என்னென்னலாம் வித்தியாசங்கள் இருக்குது?
இலங்கையில என் சொந்த இடம் வந்து அக்கரைப்பற்று. அது மட்டக்களப்புக்கு அண்டி இருக்குது, அண்டி இருக்கிற ஒரு கரையோர கிராமம்.
இப்போ உங்க தமிழ் வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து பேசுறத பார்த்திருப்பீங்க.
ஆமாம்.
நீங்க எங்களை பத்தி, எங்க தமிழை பத்தி
சின்ன வயதிலிருந்தே நாங்க திரைப்படங்கள் பார்க்கறதால எங்களுக்கு தமிழ்நாட்டுல பேசுற தமிழ் தெரியும், நல்லா தெரியும். ஆனா எங்களுக்கு இப்ப எங்கட தமிழ்ல இருந்து அது மாறுபட்டிருக்கிறன்றதும் தெரியும். திரைப்படங்கள்ல பாக்குற தமிழ், ஊடகங்கள்ல இருக்கிறவங்களுக்குள்ள அது நிறைய உள்வாங்கப்பட்டுட்டு, ஆனா சாதாரணமா இருக்கிற மக்கள் மத்தியில நாங்க பேசுற தமிழ்ல வந்து எங்கட அந்த தமிழ் மரபு வழி இருக்கிற தமிழ் தொடர்ந்து வருது. வேறுபாடுன்னு சொல்லி சொன்னா இப்ப உங்களோட தமிழ்ல வந்து நிறைய நீங்க ஆங்கிலம் கலந்த தமிழ், அந்த நாங்க தமிழ் படிப்பிக்கிற நேரம் சொல்லுவோம் அந்த சீட் கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்லீப் பண்ணுங்க, இது டேக் ஓவர் பண்ணுங்க, அந்த பண்ணு என்ற அந்த சொல்ல வச்சு அதை ஒரு தமிழைஸ் பண்ணி இங்கிலீஷ் அப்படி ஈஸியா எடுத்துட்டு வர ஒரு முறை ஒன்று இருக்குது.
தங்கிலீஷ்.
நான் நினைக்கிறேன் இலங்கை வந்து கொஞ்சம் தனி தீவா இருந்ததால உள்வாங்கப்படாம கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டு வருதோன்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளவு இழுத்து இழுத்து பேசுறீங்கல்ல, அதுதான் உண்மையான தமிழினுடைய ஒலி வடிவமா? நாங்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மாதிரி இழுத்து பேசுறீங்க இல்லையா, ஒரு சாங் மாதிரி இருக்கு.
அது வந்து தமிழுடைய ஓசைங்கிறது வந்து அது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் தானே. அப்ப மொழியோட அந்த சந்தம் என்று வாரது வந்து அது இயல்பு தமிழுக்கு. ஏன் அது நாங்க கொஞ்சம் இழுத்து பேசுறோம்ங்கிறதுக்கு எனக்கு தெரியல, நாங்க அப்படித்தான் பேசுறோம். ஆனா இலங்கைக்குள்ளேயே வந்து யாழ்ப்பாணத்துல வேற விதமா பேசுவாங்க, மட்டக்களப்புல நாங்க வேற விதமா பேசுவோம். இந்த சிங்கள மக்கள் சரிந்து வாழ்ற இடங்கள்ல இருக்கிறவங்க வந்து அந்த மொழி சிங்கள அந்த ஓசையோட கொஞ்சம் தொடர்புபட்ட மாதிரி, அந்த இப்ப உங்களோட ஊர்ல இருக்க திருநெல்வேலி ஸ்லாங், கோயம்புத்தூர் ஸ்லாங் அப்படி சொல்ற மாதிரி இலங்கைக்குள்ளேயும் அது இருக்குது. அது இயல்பா வார ஒன்றுதான்.
சிங்களம் பேசக்கூடிய மக்கள் தமிழ் பேசுவாங்களா?
எங்களை மாதிரி சரளமா பேச மாட்டாங்க. ஏன்னா தமிழ் பேசுகிற நாங்களே மிகச் சரளமாக சிங்களமும் பேசுவோம்.
அது எங்களுடைய அவசிய தேவை காரணமாக நாங்க அதை பழகிக்கொண்டோம், கற்றுக்கொண்டோம். அவங்களுக்கு அந்த தேவைகள் குறைவா இருந்தனாலேயான்னு தெரியல, அவங்க மிக குறைவாகத்தான் இப்ப. ஆனா பாடசாலையினோட கல்வி திட்டத்தினூடாகவே அவங்க தமிழை கற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
ஏன்னா எங்களுக்கு தேவை இருந்தது. இப்ப நாங்க சிறுபான்மையா இருக்கிறதால, அளவுல சிறிய ஆக்களுங்கிறதால, தொழிலுக்காக வேற தேவைகளுக்காக சிங்கள மக்களோட போய் இரண்டற கலந்து வேலை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இப்ப எங்களுக்கு தேவை இருக்கக்குள்ள நாங்க மும்மொழியும் தெரிஞ்ச ஆக்களா இருக்கணும். இப்ப ஆங்கிலம்ங்கிறது எங்களுக்கு செகண்ட் லாங்குவேஜ், அது கட்டாயம் நாங்க படிச்சு படிச்சு இருக்கணும். எங்களுக்கு மேற்படிப்புகளுக்கு கட்டாயம் தேவை, இன்றியமையாததுன்னு வச்சுக்கொள்ளலாம். அப்ப தமிழுங்கிறது தாய்மொழி. அப்ப தொழில் வரக்குள்ள எங்களோட சொந்த ஊரை விட்டு நாங்க வெளியே போகக்குள்ள சில நேரம் சில ஊர்கள்ல எல்லா மக்களும் இணைஞ்சிருக்கிற ஊர்களும் இருக்குது. தமிழ் பேசக்கூடிய சிங்கள மக்கள் இருக்காங்க. அவங்க எப்படின்னு சொன்னா வந்து தமிழ் பேசுற மக்கள் செறிவா வாழ்ற இடங்கள்ல இருக்கிற சிங்கள மக்கள் வந்து தமிழை சரளமா பேசுவாங்க. ஆனா தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், இலங்கையில இருக்கிறவங்க வந்து பெரும்பாலான ஆக்கள் வந்து அவங்களுக்கு இலகுவாக சிங்களத்தை சிங்கள ஆக்கள் மாதிரியே பேச இயலும். அது ஒரு கட்டாயம்ங்கிறதால. அந்த சிங்கள மக்களுக்கு அப்படி ஒரு தேவை இல்லைங்கிறதால வந்து அவங்க பேசாம இருந்தாங்க. பட் இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு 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 உணர்ச்சி வந்திருக்குது. எப்படின்னு சொன்னா வந்து இன்னொரு எங்களோட சக மனிதர்கள மொழியை நாங்க தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு தமிழ் ஒரு ஆசிரியர். ஆசிரியர்னு சொன்னா சின்ன மாணவர்களை படிப்பிக்கிறது இல்ல. எங்கட நாட்டுல இந்தியாவிலிருந்து சின்ன வயதிலேயே புலம்பெயர்ந்து போன ஆக்கள், வெளிநாடுகள்ல வசிக்கிற ஆக்கள், அவங்களுக்கு தமிழ் வந்து தாய்மொழியா இருந்தாலும் அவங்க தமிழ்ல பேச தெரியாத ஆக்கள். அவங்களுக்கு வந்து இப்ப அவங்க யோசிக்கிறாங்க, நாங்க தமிழ்ல ஒரு மொழியா நாங்க படிக்க வேணும் அப்படின்னு அந்த மொழியில சிறப்பு தெரிஞ்சு படிக்க வாராக்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்படியான ஆக்கள் அப்படி படிக்கிறாங்க நிறைய பேர். அதால வந்து அதோட அரசாங்கமும் வந்து ஒரு எக்ஸாம் மேரிக்கு தானே அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு வந்து
உத்தியோகத்தருக்கு தடை தாண்டல் மொழி பரீட்சை ஒன்றும் இருக்கு.
எல்லா மொழியும் தெரிஞ்சு.
சொன்னீங்க நாங்க சிறுபான்மை சமூகம்ட்டு. உண்மையா தமிழ் அப்படி தமிழ் இனம்ங்கிறது ஒரு சிறுபான்மை இனமாக இருக்குது. அங்க பெரும்பான்மை இனம் இன்னொரு இனம் இருக்குது. ஒரு பெரும்பான்மை இனத்துல இந்த சிறுபான்மை மொழி அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து எங்க டாமினன்சி இருக்குதோ அது அழிஞ்சிரும். இந்த பெரும்பான்மை சிறுபான்மை அழிச்சிரும். இதுதான் வந்து உலக நித்தினுடைய நியதி. இத்தனை வருடங்களாக சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் இனம் தமிழை வந்து இவ்வளவு பாதுகாப்பா இவ்வளவு பொக்கிஷமா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கிறீங்களே.
நீங்க முதல் கேட்ட கேள்விக்கு அதான் பதில். முற்றத்து மல்லிகை மணக்கிறல தானே. இப்போ நீங்க பெரும்பான்மையாக மணப்பதில்லை, முற்றத்து மல்லிகை மணப்பதில்லைன்னு சொல்லுவாங்க.
மல்லிகை
அந்த
இப்போ உங்களுக்கு வந்து எல்லாருமே தமிழ்நாட்டுல நீங்க தமிழ் பேசுற மக்கள் இருக்கிறதால உங்களுக்கு இருக்கிற அந்த பிரிவிலேஜ் உங்களுக்கு தெரியல. நாங்க சிறுபான்மையா இருக்கிறதால அந்த மொழியிற அருமை எங்களுக்கு தெரியும். அதை காப்பாற்ற நீங்க உண்மையிலேயே வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஈழத்துல இருக்கிற இலக்கியவாதிகள் தமிழுக்கு செய்த தொண்டு வந்து முதலாவது நாவலே ஈழத்திலிருந்து தான் வெளியாயிருக்கு. தமிழ் நாவலே ஈழத்திலிருந்து தான் வெளியாயிருக்குது.
அதுவும் முஸ்லிம் நாவல்.
மோகனாங்கி என்கிற ஒரு நாவலும் வந்திருக்குது. அறிஞர் சித்திலெப்பை அவர்களுடைய அசன்பே சரித்திரம்ங்கிறதும் இருக்குது.
அசன்பே
மோகனாங்கி வந்து தி. த. சரவணமுத்து பிள்ளை அவர்கள் எழுதினது. அது வந்து தமிழ் நாவல் இலக்கியங்களுக்குரிய முன்னோடி என்று சொல்லப்படுற நாவல்கள்.
அப்ப அந்த அளவுக்கு ஈழத்து இலக்கியங்கள்ல பங்களிப்பு செஞ்ச நாவலர் ஆறுமுக நாவலர் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து அந்த காலகட்டத்திலேயே தமிழகத்துக்கு நிகரான இலக்கிய பங்களிப்புகளை செஞ்சாங்க. சோ நீங்க சொல்ற மாதிரி நீங்க கேட்ட முதல் கேள்வி, எப்படி இந்த தமிழ் இவ்வளவு அழகா வாழுது, நீங்க எப்படி வித்தியாசமா பேசுறீங்கிற கேள்வி. அதான் அந்த தேன் அந்த ஒரு பாடல் வரிகள் இருக்குது, சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா தேன் தான் அது நான் தானு சொல்லாது. சிறுசா இருந்தா அதுக்கு மரியாதை கூட தான்.
சிங்களம்.
சிங்கள மொழி இதே ஸ்லாங்ல தான் பேசுவோம். இதே மாதிரி இந்த ஏற்ற இறக்கத்தோட இந்த சந்தத்தோட பேசுவாங்களா? அதனாலதான் இந்த தாக்கம் உங்களுக்கு இருக்குதா, இல்ல அது வேற மாதிரி சந்தத்துல இருக்குமா?
சிங்களத்துக்கும் தமிழுக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்கு. அப்படின்னா சிங்களத்துல பிரச்சனைய அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல பிரச்சனை என்று சொல்லுவோம். களவாடுதல் என்றதில்ல, பரஸ்பர பரிமாற்றமும் இந்த மொழியினுடைய தாக்கம்.
இப்ப நாங்க பீங்கானன்னு சொல்லுவோம், அவங்க பிங்கானன்னு சொல்லுவாங்க.
ஓ, பிங்கான மேசை என்று சொல்லுவோம், மேசைய என்று சொல்லுவோம்.
கடைன்னு சொல்லுவோம், அவங்க கடைன்னு சொல்லுவாங்க.
கடைய ஏ ஒன்று பயன்படுத்தி அவங்க சிங்கள மொழியினூடாக அதை வெளிப்படுத்துறாங்க.
சரி, நீங்க ஓமம்னு சொல்றீங்கல்ல,
அது மிக இலகுவா இருக்கு. ரெண்டு சமூகங்களுக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை வளர்க்கறதுக்கு இந்த மொழியூடான ஒற்றுமை மிக நெருக்கமா இருக்கு. அதுவும் ஒரு காரணம் நாங்க மிக ஒற்றுமையாக வாழ்றதுக்கு.
நீங்க இப்ப ஆமாங்கிறதுக்கு ஓமம் அப்படிங்கிறீங்க இல்லையா?
நான் வந்து கிழக்கிலங்கையை சேர்ந்தாள், இவ வந்து மத்திய இலங்கை சேர்ந்தாள்.
பாவிப்பாங்க. ஓ, மிக நான் மத்திய இலங்கை
ரெண்டு பேர்த்து தமிழ்லயுமே வந்து வித்தியாசம் இருக்குது.
இப்ப இவங்க
உங்களுடைய தமிழ்
என்னுடைய மலைநாட்டு மலையக தமிழ்,
சிங்களவர்கள் செறிந்து வாழ்கின்ற இடம்ங்கிறதால அவங்களோட இதுல கொஞ்சம் அந்த சாயல் இருக்கும், அந்த ஃபாஸ்டா பேசுவாங்க. நாங்க வந்து இழுத்து
இல்ல, உங்க தமிழ் தான் வந்து இழுத்து சந்தம் ராகம், ஆமா அந்த மாதிரி இருக்கு.
நாங்க இழுத்து பேசுவோம். நாங்க எங்கட கிழக்கிலங்கையில இருக்கிறார்கள் கொஞ்சம் இழுத்து நாங்க தான் பேசுறோம்.
நீங்க தான் அந்த ஓமம்ங்கிற வார்த்தையை நீங்க தான் உள்ள பயன்படுத்துறீங்க. ஓமம்ங்கிறது கரெக்டா, ஆமாங்கிறது கரெக்டா?
ஆம்ங்கிறதான் தமிழ்ல இருக்கிறது, ஒன்றுதான்.
ரெண்டுக்கும் அர்த்தம் உண்டு.
அர்த்தம் மட்டும்தான். எது கரெக்ட்? எது தூய தமிழ் வார்த்தை? எது?
தூய தமிழ் வார்த்தை ஆம், ஆம்ங்கிறதான் தூய தமிழ் வார்த்தை.
ஆம்,
ஓம்ங்கிறது பேச்சு வழக்கு தான். இலங்கையில இருக்கிற முஸ்லிம்கள் பொதுவா எங்கட கலாச்சாரத்துல இந்த மலையாள அந்த கேரளத்தோட தாற்பரிய அதோட தாக்கம் இருக்கே ஒரு
வாடை இருக்கு இல்ல உங்ககிட்ட அந்த தாக்கம் இருக்குதா, இல்ல கேரளாட்ட இலங்கையினுடைய தாக்கம் இருக்கா உங்ககிட்ட?
இல்ல எங்களுக்கிட்ட அந்த தாக்கம் இருக்கு. ஏன்னா அங்கிருந்து நிறைய வியாபாரிகள் மலபார்ல இருந்து நிறைய பேர் செட்டில்மெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க இலங்கைக்கு. ஸோ அதால வந்து அடுத்தது வந்து இப்ப நாங்க தேங்காயை மெயினா யூஸ் பண்றதா இருக்கலாம்.
ம் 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 ம்
தானே சொன்னேன், இப்ப நீங்க பால்ல பாவிக்கிற அளவுக்கு நாங்க பசும்பால பாவிக்கிறதில்ல, நாங்க தேங்காயை பாவிப்போம்.
நீங்க தேங்காய்
எங்களோட தரை தோற்றமும் கிட்டத்தட்ட கேரளா மாதிரி தான் இருக்கும். நீங்க இலங்கைக்கு வந்து மட்டக்களப்பு வந்து பார்த்தே இல்லைன்னா உங்களுக்கு வழங்கும் எங்களோட கிட்டத்தட்ட கேரளா. இப்ப நீங்க 1 1 2 3, நாங்க 3. அந்த வல்லினம் வந்து எங்கட பேச்சு வழக்குல கொஞ்சம் கூட.
3 வல்லினம் அதிகமாக இருக்கும்
நாங்க பேசும்போது ஏசுறாங்களோன்னு யோசிப்பாங்க.
அழுத்தமா அழுத்தமா இருக்கு, மிக அழுத்தம்.
ஏசுறாங்க மீன்ஸ் திட்டுறாங்க,
பேசுறாங்கிறது இன்ஃபேக்ட் தமிழ் இங்க திருநெல்வேலியில கூட அப்படிதான் பேசுவாங்க.
திட்டுறாங்கன்றது,
உங்க அப்பா ஏசுவார் அதிகமா.
திட்டுறாங்களோன்னு யோசிப்பாங்க. நாங்க சாதாரணமா தான் பேசிட்டு இருப்போம், திட்டுறாங்கன்னு யோசிப்பாங்க.
திட்டுறாங்க அப்பா இயேசு.
ஆம்ங்கிறதுக்கு ஓம் அப்படிங்கிற மாதிரி ஓம் ஓமம்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து சைவ மதத்தினுடைய ஒரு தாக்கமா? சைவ மந்திரங்கள் வந்து ஓம் அப்படின்னு சைவ கடவுள் முருகனை மையப்படுத்தி ஓம்னு சொல்லி சில மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க. அதனுடைய தாக்கம் எதுவும் இதுல இருக்குதா?
என்னுடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். என்ன அப்படின்னு கேட்டா, சில இடங்கள்ல சொல்லப்படுகிறது, அவங்க மந்திரங்களை நினைவு வைத்துக் கொள்றதுக்காக ஓம் ஓம் என்று அதை நினைவுபடுத்தி கொண்டிருந்த அந்த தமிழினுடைய தாக்கம் அதிகமா செறிந்து வாழ்ற தமிழர் பகுதிகளில் அது அந்த சொல்லாடலோட கலந்து ஓம் என்று வந்திருக்கலாம்.
நீங்க இன்னும் வந்து அந்த புதுமைக்குள்ள வராம இன்னும் அந்த பழமை தமிழிலே இருக்கிறீங்களா, பின்தங்கி இருக்கிறீங்களா மொழியில அப்படின்னு என்னுடைய கேள்வி.
புதுமைக்குள்ள போறோம் என்று சொல்லி எங்கட ஏற்கனவே இருக்கிற அடிப்படையை தொலைக்கிறது வந்து செழுமைப்படுத்தலாகாது.
அதை தொலைச்சிட்டு ஆகாது.
அதாவது இப்ப தமிழாகவே அது வளர வேணுமே ஒழிய அது இன்னொன்றாக போகப்பட. ஏன்னா எங்கட இலக்கணங்கள் வந்து எங்களுக்கு செம்மையாக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் தமிழ் தங்களை தமகம் அமைத்துக் கொள்ளுது. அப்ப அந்த இலக்கணத்தையே மாற்றி இல்லாட்டி வேற ஒரு மொழியை தமிழாக்கம் செஞ்சுதான் நாங்க பயன்படுத்த வேணும். அது அந்த வேற மொழியாகவே பயன்படுத்துறது வந்து, ஆனா நீங்க கேக்குற அந்த ஓமங்கிறது வந்து அது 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 ஸ்லாங்.
உதாரணத்துக்காக சொன்னேன்.
ஓ, அது ஸ்லாங். ஆனா எங்கட நடைமுறையில பார்க்க எங்கட சொற்கள் வந்து அர்த்தம் திருத்தமா இருக்கிறது தான் நீங்க சொல்றீங்க. அது செழுமையாக இருக்கு, செழுமையா இருக்குன்னு சொல்றதை நான் எப்படி நினைக்கிறேன்னு சொன்னா, அந்த இந்த வார்த்தைகள்ல பின்புற இந்த தொங்கல் வந்து அப்படி அப்படி காத்துல போயிடாமலுக்கு அந்த நாங்க அந்த வெட்டின வெட்டின மாதிரி நாங்க பேசுறதால, அந்த உச்சரிப்புகள் தெளிவா இருக்கிறதால ஒருவேளை இவங்க சரியா மொழியை பேசுறாங்க, இல்லாட்டி அது கண்டினியூஸா போகுது, பின்னுக்கு இழுபடுது மாதிரி அப்படி உங்களுக்கு தோன்றதா தெரியும். பட் நான் அப்படி நினைக்கிறேன். ஆனா ஆங்கிலம் நாங்களும் பயன்படுத்துறதான், பயன்படுத்தாம இல்லை, அது காலத்துல கட்டாயமாயிருக்கிறது. ஏன்னா எல்லா சொல்லுக்குமே நாங்க தமிழ் சொல்ல செய்ய வேணும், நாங்க செய்யறோமாங்கிறது கேள்வி. ஆனா இப்ப நாங்க நிறைய பேர் அதுக்காக வேலை செய்து கொண்டிருக்காங்க. இப்ப புதுசா ஒரு கருவி கண்டுபிடிக்க கொள்ளையும் அதுக்கு தமிழாக்கம் உள்ள பேரை எடுக்கிறதுல நிறைய அறிஞர்கள் அதுக்காக அகராதிகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை நாங்க எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கோம் என்று சொல்றது வந்து முந்திருந்த காலத்தை விட இப்ப எந்த அளவுக்கு அதுல வீரியம் இருக்குங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா ஒப்பிட்ட அளவுல வந்து நீங்களே சொல்றீங்க எங்களோட தமிழ் வந்து வித்தியாசமா இருக்கு, நாங்க அப்படி எங்களோட அந்த ஆதி தமிழை நாங்க பேசிட்டு இருக்கிறோம்னு சொல்ல, அதாவது கலப்படையாத அதை மாற்றம் அடைஞ்சு போகாத ஒரு தமிழை பேசுறோம்னு சொல்றோம்.
இப்ப நவீனம் என்ற பேருக்குள்ள எல்லாத்தையும் காணாமாக்கிட்டு எங்களுக்குன்ற ஒரு அடையாளத்தை தொலைச்சிட்டு போறது இல்லையே நவீனம் என்று சொல்றது. ஆரம்பத்துல இருக்கிற அதனுடைய தூய வடிவத்தை அப்படியே எடுத்துட்டு போறது தானே அதுவும் நவீனமாக இருக்கும்.
கண்டிப்பா நம்ம இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல பேசியிருப்போம். நம்ம ஒரு 2 செகண்ட் பேசினா கூட அதுல வந்து ஒரு பிறமொழி கலப்பு, ஒரு ஆங்கில கலப்பு வந்துடும். நீங்க பேசுனதுல பெருவாரியாக நான் பிறமொழி சொற்களை பார்க்கவே இல்லை. ரொம்ப ரேரா ஆங்கில சொல் 1 or 2 தான் பார்த்திருக்கிறேன். தமிழ் வந்து இன்னும் வந்து இவங்க தான் தமிழ் வந்து தூய தமிழை பிறமொழி கலப்பு இல்லாம இவங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளால எங்கெல்லாம் இப்ப பேசணும்னா ஒரு 2 மினிட்ஸ் பேசணும்னா உடனே இப்ப பேசுறப்ப கூட ஒரு 2 மினிட்ஸ் உடனே ஒரு ஆங்கில சொல்லோ இல்ல ஒரு பிறமொழி கலப்போ வந்துடும்.
அப்ப அதைத்தான் நீங்க நவீனம் என்று சொல்றதா? இதை இன்னும் நாங்க பின்தங்கியே இருக்கிறோம் என்றது இதனுடைய அர்த்தம் இல்லைன்றதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளலாம்.
இலங்கையை பொறுத்த நாங்கள் இப்பொழுது சும்மா கதைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கதைத்தல் அப்படிங்கிறது சரியான சொல்லாடலா, இல்ல பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது சரியான சொல்லாடலா?
இரண்டு சொற்களுக்குமே பொருள் ஒன்று மாதிரி தான் இருக்கு. ஆனா மேடைகள்ல பேசுதல், பேச்சு தமிழ், பேச்சு தமிழ் அல்ல, பேசுதல் என்பது அவங்க மிக நிதானமாக பேசுவதை குறிக்கும். ஆனா இரண்டு பேருக்கு இடையிலாக கதைத்து கொண்டிருக்கிறது வந்து கலைத்துவமான எங்கட கருத்துக்களை இயல்பாக நாம் சொல்ல வர விடயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி கலைத்துவமாக பேசி கொண்டிருத்தல வந்து நாங்க இருவருக்கிடையில் கதைத்து கொண்டிருத்தல் மாதிரி சொல்லுவோம். கதைத்து கொண்டிருத்தல் என்பது சரிதானே?
ஒரு சின்ன கவிதை இப்ப இருக்கக்கூடிய தற்கால சூழலை கருத்துல கொண்டு.
மிக அண்மையில ஒரு பல்கலைக்கழக மாணவன் தன்னுடைய காதல் பிரச்சனை காரணமாக காதலிக்காக தற்கொலை செய்து கொள்றான். மலையக மாணவனாக இருக்கிறான். ஏன்னா நான் மலையகத்தை சார்ந்தவள் என்கிறனால அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. மகன் தூக்கிட்டு கொண்டார், காதல் வலி, தாயின் முதுகில் கொழுந்து கூடை. உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, தேயிலை தோட்டங்கள் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா,
தேயிலை தோட்டங்கள்ல கொழுந்து பறிச்சு போடுறதுக்காக பின்னாடி ஒரு கூடைய சுமந்துகிட்டு இருப்பாங்க.
பின்னாடி
அதுல ஒரு 30-50 கிலோ தேயிலை நிறைஞ்சாதான் அவங்களுக்கு அந்த முழு சம்பளம் கிடைக்கும். அது ஒரு லேசான ஒரு தொழில் அல்ல, மிக பாரமான மழையிலையும் வெயிலையும் மிக கஷ்டப்பட்டு உழைக்கிறது. அப்ப அந்த தாயினுடைய சுமையை இறக்க வேண்டிய தேவை இந்த மகனுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவு பாரத்தை சுமந்து தான் அந்த மகனை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி இருக்கிறார். அந்த மகன் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் ஒரு சாதாரண காதலுக்கு, அற்ப காதலுக்காக உயிரை மாய்த்துக் கொள்கிறான். அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் தோன்றிய திடீர் கவிதை தான் இந்த கவிதை.
நீங்க ஒரு கவிதை.
நான் முதல் முறையா தமிழகத்துக்கு வந்த நேரம் எனக்கு தமிழகம் குறித்து பல விதமான ஒரு கற்பனைகள் இருந்தது. எனக்கு நண்பர்கள் இருந்தாங்க. இருந்தாலும் நான் தமிழகத்துக்கு வந்து இங்க காலடி வைக்கிறதுக்கு நான் ரொம்ப யோசிச்சேன். என்னண்டா என்னை தனியை அனுப்புறதுக்கு நிறைய பேர் பயந்தாங்க. அப்ப நான் வாரத்துக்கு முதலே இந்த நண்பர் ஒருவர் இங்க இருக்கிற ஒரு நண்பருக்கு கால் பண்ணி கேட்டேன், இப்படி எல்லாருமே பயமுறுத்துறாங்க, தமிழ்நாடு நீ தனியா போக போற, இந்த படத்திலும் சினிமாவில எல்லாம் வார மாதிரி என்ன மாதிரி இருக்குமோ தெரியாது. உடனே அவர் சொன்னார், அக்கா தமிழ் தெரிஞ்சா எங்கட நாட்டுல சிஎம்ஏ ஆகலாம், உங்களுக்கு தெரிஞ்ச தமிழுக்கு நீங்க வாங்க அப்படி சந்தோஷமா சொன்னார்.
நீங்க
வந்ததுக்கு பிறகு இங்க இருக்கிற மக்கள் எங்களை வரவேற்ற அந்த விதம் வந்து அதை சொல்லல சொல்ல இயலாது. எல்லாருமே இவன் ஒரு கடையில ஒரு கம்பங்கூழ் விற்கிற ஒரு ஒரு அண்ணாவும் வந்து ஈழத்துல இருந்து வாரீங்களான்னு கேட்டு அவ்வளவு வாஞ்சோட. இதே இது இலங்கையில அப்படி நாங்க சினிமால சொல்ற மாதிரி கட் பண்ணினா இலங்கை, நாங்க அங்கேயும் இருந்திருக்கிறோம். நிறைய பிரச்சனைகளை நாங்க ஒரு சிறுபான்மை சமூகமா நாங்க எதிர்நோக்கிக்கிறோம். உங்களை எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவோ பெரிய அரசியல் இதெல்லாம் நடந்திருக்குது. நாங்க நிறைய உளவியல் ரீதியான தாக்கங்கள் எல்லாம் செஞ்சு வந்திருக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஆனாலும் சிங்கள மக்களுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிற இந்த உறவு வந்து வெளியில இருக்கிற ஆட்களுக்கு வந்து அது அந்த சரியான முறையில கொண்டு சேர்க்கப்படுகுதான்னு கேட்டால் அது பெரும்பாலும் இல்லை. இங்க எப்படி எங்களை வரவேற்கிறாங்களோ அதே மாதிரி மாமன் மச்சானா அண்ணன் தம்பியா பழகுற சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அங்க இருக்கிறோம் நாங்க. எனவே பாரம்பரியமிக்க தமிழகத்தில் பிறந்தாலும் சிறு கடல் பிரிக்க ஈழத்தில் இருந்தாலும், தமிழ் மக்கள் அல்லாது சிங்களவன் என்றாலும், எங்களுக்குள் மனிதம் என்று ஒன்று இருக்கும் வரை நாங்கள் அனைவரும் சகோதரர்களே.